இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை தி.நகர் பெரிய ஜிஆர்டிக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பேக் ஷாப்புக்கு வந்திருக்கோம். இந்த பேக் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டியில் பேக் வச்சுருக்காங்க. ரொம்ப ஸ்டைலிஷான பேக்லாம் வாங்கணும் அப்படின்னா இங்கே தாராளமாக வாங்கலாம். ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக இருக்கும். ரொம்ப வந்து வெரைட்டிஸ் நிறைய வச்சுருப்பாங்க. நீங்கள் பெரிய பெரிய குடோன்களை பார்க்குற மாதிரி பேக் வெரைட்டியில் அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பேக்லாம் டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். நீங்கள் ஆன்லைன்லலாம் செக் பண்ணியிருப்பீங்க. இந்த ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் அபோவ் போட்டிருப்பாங்க. ஆனால் இங்கே வெறும் டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். டி நகர் போகிறீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். நிறைய இவங்கள்ட்ட பேக்கில் வெரைட்டிஸ் இருக்குது. ஹேண்ட்பேக்லாம் பாருங்கள், அவ்வளோ மாடல் மாடலாக டிசைனில் சூப்பராக வச்சுருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப இப்போ ட்ரெண்டில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இந்த பேக்கோட குவாலிட்டி கூட ரொம்ப நல்லா இருக்குது. எவ்வளோ அழகான பேக்குன்னு பாருங்கள். நீங்கள் டேரெக்டாக போக முடியல அப்படின்னா இவங்கள்ட்ட ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். இவங்களோட நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. டி நகரில் நீங்கள் எங்கே சுற்றினாலுமே இவங்கள்ட்ட கொடுக்குற இந்த ப்ரைஸுக்கு எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே இந்த ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.